வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வானம் விட்டு வாராயோ என்று வண்ணம் கொண்ட வெண்ணிலவுக்கு கவியரசர் கேட்டார். இன்று ஸ்ரீ நாவலர் வித்யாலயம் வண்ணம் என்ற பெயரிலே மிக அழகான பிரம்மாண்டமான ஓவிய காட்சியை தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லி என்ன அழகா இந்த ஆளை வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. யாரு மாதிரி தெரியுது பார்த்தா நம்மளையே வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க நம்ம பசங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. இதுதான் பாருங்க எங்களுடைய பிள்ளைகளுடைய மன கிடக்கைகள், உள்ளத்திலே இருக்கின்ற சகல விஷயங்களையும் மிக அழகாக வண்ணமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். கிருபாசர் கொஞ்சம் வாங்க பார்ப்போம். இந்த அழகிய ஓவியங்களை நாங்கள் உலகிற்கு எடுத்து சொல்லுவோம். இது யாரையா அம்மாவை வரைஞ்சிருக்கிறாங்க, சூப்பரா இருக்குது. இங்க பார்த்தோம்னா எனக்கு இது கிருபா சார் மாதிரி தான் இருக்கு போல.
சிவராஜ் சார்.
சிவராஜ் சார் வரைஞ்சிருக்கிறாங்க. யார் சார் வரைஞ்சவரோட பேர் என்ன தெரியுமா? அவரை பேரையை எழுதி வச்சுட்டு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவருக்கு நாங்க ஒரு கிரெடிட் கொடுக்கணும். சரிங்க வாங்க, நல்லா நீங்க கொஞ்சம் அந்த ஜூம்ல போட்டு எடுங்க பாருங்க. புள்ளி வருது, புள்ளி வருது, சும்மா அப்படி இருக்குது. குதிரை இருக்குது, என்னன்னா உயிரோட்டமான ஓவியங்களா இருக்குது. இதை பாருங்க, இந்த வர்ணங்களுடைய கலவைகளை பார்த்தீங்கன்னா நாங்கள் தெரியும் ஆசிரியர் திரு ரகு அவர்களுடைய முயற்சியின் அதிபர் திரு சசி அவர்களுடைய அந்த அதிபருடைய நிர்வாக திறமை ஆளுமை எங்களுடைய ஆசிரியர் கிருபாகர் மற்றும் எங்களுடைய சகல ஆசிரியருடைய பிரதிபலிப்பு எங்களுக்கு தெரிகிறது. பாருங்க, மாட்டுக்குட்டி தெரிகிறது. என்னப்பா சேவியத்தை கையில வச்சு என்ன அழகா விட்டு கிடக்குது, சூப்பரா இருக்குல்ல, நல்லாவே இருக்குது. சும்மா ஆயிரம் ஆயிரம். ரகு சார், ரகு சார் கொஞ்சம் வாங்க. இவர் தான் ஐயா நம்ம ஆளு. எல்லா வேலையும் சும்மா கண்ணாடி அப்படி அடிச்சு சும்மா ஜாஸ்தியா இருக்காரு. ஒரு ஆசிரியர் இப்படிதான் இருக்கணும். 1000 ஓவியம் வரைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எப்படி சார் சாதிச்சிருக்கிறீங்க சொல்லுங்க.
சரி, கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலமாக எங்கள் முயற்சி சார்.
2 வருஷ காலமா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வேலை.
2 காலமாக சார். கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு செலவழிச்சு ஒரு 2.5 லட்சத்துக்கு மேலே செலவழிச்சிருக்கோம் சார்.
2.5 லட்சம் ஒரு தோட்ட பாடசாலையில ஒரு சித்திரத்துக்குன்னு 2.5 லட்சம் செலவழிச்சிருக்கணும் ரகு சார் சொல்றாரு.
இதில் உள்ள வரைஞ்சிருக்க படமும் எல்லாமே சார் சோக் கலர், அடுத்து வந்து ஓட்டோ கலர், ஆயில் கலர் வர்ணங்களும், ivory board, water colour sheet, A4 தாள் அதுகளில் வச்சு வரையப்பட்டது சார்.
அப்பா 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 பெரிய விஷயம். ஆமா.
இதில் நிறைய படங்கள் வந்து ஃப்ரேம் அடிக்கப்பட்டு பேக்ரவுண்டெல்லாம் செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக செய்யப்பட்டது சார். அதே மாதிரிக்கே மெய் உருவங்கள் எங்களோட ஆசிரியர்கள் ஹெட்குவார்ட்டர்
ஆமா, நானும் நினைச்சேன் சின்ன சித்திர கண்காட்சி தானே படத்தை வரைக்கும் தொங்க வச்சிருப்பாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி உங்களோட ஒழுங்கமைப்பு பார்த்தா சும்மா அந்த சித்திரத்துக்கு நீங்க மதிப்பு கொடுக்கணும், அந்த கலையை எவ்வளவு நேசிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியுது பாருங்க. இந்த யோசனை எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியர்?
சார் எப்படிதான் சார். இப்போ இதில் வந்து எங்களோட நாங்கள் வரும்போது இந்த பாடசாலையில் கிரேட் 7 மட்டும் இருந்துச்சு, 7ஆம் ஆண்டு மட்டும் தெரிஞ்சு வந்து 5 வருட காலமாக ஒவ்வொரு வகுப்புகளை வகுப்பு பெற்று தற்போது உயர்தரம் வரைக்கும் பாடசாலை காணப்படுகிறது.
நீங்க வந்து 5 வருஷம். சரி, எனக்கு ஒரு டவுட், இது எல்லாமே இங்க உள்ள பிள்ளைங்க தான் வந்துச்சா?
ஓ சார், சார் அது தோட்டத்து பசங்கன்னு சொல்றதுக்காக சார் இந்த படங்களை வந்து சார் டிஸ்பிளே பண்றதுக்கு அனுமதி கேட்கறதுக்காக கல்வி இதுல போய் கேட்டிருந்தேன் சார்.
நம்ம தோட்டத்து பசங்க. அட சூப்பரா இருக்கியா.
அதுல சொன்னாங்க சித்திரத்தை வந்து இரத்தினபுரி வலயத்துல வந்து செய்ய சொன்னாங்க சார். அப்ப அங்க கொண்டாந்து செஞ்சா இந்த பிள்ளைகள் தான் வரைஞ்சாங்கன்றது எங்களுக்கு அடையாளப்படுத்தலாம் அப்படின்னு சார்.
அங்க வந்து
அதனால தோட்ட பிரதேசத்தில் உள்ள மாணவர்கள் வந்து இங்க வந்து பார்த்தா தான் தெரியும் இங்க உள்ள மாணவர்கள் வரைஞ்சாங்கன்னு சார்.
குட் ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதே நகர் பிரதேசத்துல கொண்டு வச்சா நகர் பிரதேசத்துக்கு ஒப்பிட்டு பார்ப்பாங்க சார் நம்ம மாணவர்களை. அதனால நமது பாடசாலையில் இது செய்யணும்னு 2 வருட காலமாக முயற்சி செய்து கொஞ்சம் கொஞ்சமா தொகைகளை சேர்த்து நமது பாடசாலை ஆசிரியர் அதிபர்கள் ஒத்துழைப்பு மூலமாக நமது ஆசிரியர் குழாம் மூலமாக நமக்கு 1 லட்சத்துக்கு மேலாக 2,25,000 தொகை சேர்க்கப்பட்டுச்சு. நம்மளோட ஆசிரியர்கள் மாதாந்த சம்பளத்துல சின்ன சின்ன தொகைகள் அவர்கள் மூலமாக
என்ன சொன்னீங்க? மாதாந்த சம்பளத்துலயா?
மாதாந்த சம்பளத்துல
டீச்சர் சம்பளத்துல தான் சேர்த்தீங்களா?
மாதாந்த சம்பளத்துல குறிப்பிட்ட அவரோட வாட்டர் கலர் புக், அப்படி ஆயில் கலர் அதுங்கெல்லாம் விருப்பமா நாங்கள் வாங்கி கொண்டு கொடுத்தாங்க சார்.
சூப்பரா இருக்குல்ல வேலை. எல்லாரையும் கேளுங்க.
அதே மாதிரி அவரோட நண்பர்கள், அதே மாதிரி அபிவிருத்தி சங்கத்தின் ஒத்துழைப்பு.
ஒரு சமூகத்தையே ஒரு சித்திரத்துக்கெல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டீங்க பாருங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
இப்ப இது வரைக்கும் இதுக்கு என்ன நடக்குதுன்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க சார். இந்த கிராமத்தோட இல்லையா? ஏன்னா சார் முதல் முறையாக ஒரு கண்காட்சி ஒன்று இங்கே பாடசாலை நடக்குது. அதனால கண்காட்சி என்றால் என்ன என்று இன்று தான் அவங்களுக்கெல்லாம்
இவர் யாருயா?
நம்மளோட முன்னாள் கல்வி பணிப்பாளர் நம்முடைய மாணவன் வரைஞ்சான், மாணவன் இருக்கார் வெளியே, நம்மளோட சேரும் இருக்காரு.
எல்லாரையும் வரைஞ்சிட்டீங்க. சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி, என்ன இருக்கு?
இது நம்ம தோட்ட
இனி அடுத்த கட்டம் என்ன செய்யணும் எதிர்பார்க்கறீங்க? நிறைய அன்பர் சர்மார்லாம் வந்திருக்கிறாங்க, நீங்க போட
அடுத்த கட்டம் இப்ப உயர்தர பாடத்துல சித்தி அடைஞ்சு அவங்களோட நல்ல மதிப்பெண்களை பெற்றாச்சே அவங்கள வந்து கேம்பஸ் எல்லாம் அனுப்பி சார் அவங்களையும் இந்த மாதிரிக்கே ஒரு வேற பாடசாலைகளுக்கு அனுப்பி இதே மாதிரிக்கே மாபெரும் கண்காட்சிகள் ஏற்படுற அளவுக்கு அவங்களோட திறமையை வளர்த்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமா எங்களுடைய மலையக வரலாற்றிலே முதன்முறையாக ஒரு தோட்ட பாடசாலை என்று சொல்லலாம். மிகவும் பின்தங்கிய இடத்துல ரத்தினபுரி நகரத்திலிருந்து 27 கிலோமீட்டர் உள்ளுக்கு இருக்கிற ஒரு ஸ்கூல் எங்களுக்கு இவ்வளவு கஷ்டமான ஒரு இடத்துல இந்த பிள்ளைகள் முற்றுமுழுதாக ஒரு சித்திரத்துக்குன்னே இவ்வளவு முயற்சி செய்து சேர்ந்திருக்காங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும். இந்த ஓவியங்களை நீங்க எப்படி பொருளாதாரமா மாற்றுறதுக்கு உங்களுக்கு செலவை கவர் பண்ண ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா?
இதுல விற்பனைக்கு முன்ன நேற்றைய தினத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சி முதல் முறையாக இதுல ஒரு 10 சித்திரங்கள் வந்து விற்பனைக்கு ஆக்கப்படுகிறது சார். அதுல ஒவ்வொரு படங்களுக்கு சோல் விற்கப்பட்டுள்ளன்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு சார்.
Very good.
இந்த மாதிரிக்கே இந்தந்த ஆசிரியர்கள் படங்கள், அதிபர்கள் படங்கள் அப்படியெல்லாம் வந்திருக்கு சார்.
சரி.
முன்னாள் அதிபர் எமது பாடசாலை காணப்பட்ட முன்னாள் அதிபர்கள் இருவர் படங்கள் முன்னால் உள்ள இருக்கு சார். அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கிட்டத்தட்ட 1000 படங்கள் இருக்கும் சார். இந்த 1000 படங்களுக்கும் பிரேமலா அடிச்சு பேக்ரவுண்ட்லாம் செஞ்சு ரொம்ப நம்மளோட இரவு பகல் பார்க்காம நமது மாணவர்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க சார்.
வா.
முதல் நாள் அன்னைக்கு கொஞ்சம் தூக்கம் கூட இல்லாம போனாங்க.
ஆமா. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே யார் யாரையோ பார்த்து அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் வண்ணம் என்ற பெயரில் வெண்ணிலவு குதிச்சு துள்ளி ஆடுகின்ற இந்த நிலத்தில் நீங்கள் அனைவரும் வாழ்த்து சொல்ல வேண்டும். மலையக மக்கள், மலையக ஆசிரியர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஆசிரியர் திரு ரகு தலைமையிலே தலைவர் சசி அவர்கள் நிச்சயமாக அவருடைய மாதாந்த சம்பளத்தில் இருந்து ஒரு தொகையை செலவழித்து இந்த கண்காட்சி பிள்ளைகளோடு சேர்ந்து செய்திருந்தால் நிச்சயமாக வாழ்த்த வேண்டும். இந்த சமூகம் இவர்களோடு கூட இருந்து அடுத்த கட்டத்துக்கு பயணத்தை நகர்த்த உதவி செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி ரகு. நன்றி.